என்ன
அப்படி தெளிவா சொல்லணும். அது போகட்டும்.
ம்
வெள்ளி கிணத்துல அமுதூட்டி யாருக்கு வாங்கின வெள்ளிக்கணும்?
ஒன்னனுக்கு
அவன் சாப்பிட்ட எச்ச கிணத்துல தானே எனக்கும் ஊட்டினாங்க.
எச்ச சோறு சொன்ன பையன் அவருக்கு ஊட்டின எச்ச கிண்ணத்தில் தானே உனக்கு ஊட்டினாங்க.
ஏய்,
ரிப்பீட் பண்றேன் கூடாது.
அதெல்லாம் வேணாம். ஐந்து வயதுல, பத்து வயதுல, இருபது வயதுல இப்ப யாரும் எனக்கு நாட்டில் பாதி பாகம் வேண்டும் என்று தான் இங்கு வந்தேன்.
அண்ணன் தம்பி பங்காளி எதிராளி உன் எதிரில் வந்து நிற்கிறான் எதிராளியா?
ஆனால் இப்பொழுது முடிவை செய்துவிட்டேன். நாடு முழுவதும் எனக்கு தான் வேண்டும். அதற்கு இவன் உயிரோடு இருந்தால் நாடு எனக்கு கிடைக்காது. இவனை கொண்டு விட்டு நாட்டை அடைந்தே தர வேண்டும்.
போட்டு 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 போட்டு
பொண்ணா வருகிறோம். ஏய், இரவு நாள் எட்டு பார் என்னுடன் சமன் செய்து நிறுத்திட்டு பிறகு நாட்டை அடைந்து கொண்டிருக்கான். வாடா.
தம்பி, வால் பயிற்சி கற்றுக் கொடுத்தவன நான் தான். என்னிடமே மோத பார்க்கின்றாயா?
எப்பா இவன் ஒரு முடிவா தான் வந்துக்கிறான்.
ஏய்,
வேகமா போனா வேகமா போனானோ
ஏண்டா அவரை பிடிச்சி அடிக்கிறா?
இல்லைன்னா அப்படி திருப்பு
மூணே கால்.
தந்தைக்கெல்லாம் ஏந்துங்க அப்படியே ஸ்டேஜ் தந்து விட்டுருங்க.
வாயில நல்ல வார்த்தையே வராதா உனக்கு?
எங்கிருந்து நல்ல வார்த்தை வர்றது?
ஏய், பார்த்தா ஐயா, வாள் பயிற்சி சொல்லி கொடுத்தானா?
ஓ ஆ
இவன் திண்ணையை பிடிச்சு நடக்கும் பொழுதுதான் இவனை பிடிச்சு நடந்ததெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் அந்த காலம்.
ஓல்டு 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 நீவு நீவு நீவு.
இன்னைக்கு முடியுமா? ஏய், குருவை மிஞ்ச சிஷனை கேள்விப்பட்டிருப்பாய்.
ஏய்
ஏன் எப்படி
இதுவரையிலும் நேரில் பார்த்திருக்கிறாயா? இப்பொழுது பார்க்க போகிறாய். வா. என்ன பண்ற பின்னாடியா?
நான் ஒண்ணும் பண்ணல போ.
ஏய், வாய் சொல்வதை கண்டால் எனக்கு பிடிப்பதே கிடையாது. வாய் சொல் வீரத்தை பிடித்து முடிந்தால் நீயா நான் முடிவு காட்டு பார்க்கலாம். வாடா.
எடுடா?
தாலி அரக்கா சாவு அந்த மத்தாலி அறக்கட்டும் சாவு.
ஏய், யார்தானே இருக்கிறது? எப்ப சாவந்தா பாத்துக்கிற.
கம்நாடி போந்தது, பிராமாடி போந்தது, திரும்பி போந்தது. பிள்ளைங்களா நீ டேய், பிள்ளைங்களா சாவுல எங்க
ஏய், யாரு கம்யூனிட்டிக்கு பிறந்தது? அப்ப நான் கம்யூனிட்டி, நான் திருடன், யார இப்ப சொல்லிக்கிறேன்?
பிள்ளைங்க தான்.
எப்ப கேப்ப கிடைக்குன்னு பாக்குறேன்.
பிள்ளைங்களை பெற்று வச்சுக்கிறேன்.
டேய், யார் துப்புறது?
வாரிக்கை துப்புறாங்க அந்த நாட்டு மக்கள் தான்.
ஏன் துப்புறாங்க?
ஏன் துப்புறாங்க? லட்சணமா வந்து வச்சுக்கிறேன்.
என் பிள்ளைங்களை குறை சொல்றதே வேணாம் உனக்கு.
ஆமா ஆமா, எங்க குறைச்சால் தான் வேலை.
டேய், எதுக்குடா சண்டை போட்டுக்கிறாங்க?
உன் பிள்ளைங்களை போய் கேளு, என்ன வந்து கேட்டுங்கிற? வெட்டி மாடிது தெரியல.
எப்ப என் எப்ப என் பசங்க உன்னா கூட சேர்ந்தாங்களோ அப்பயே கட்டிட்டாங்க.
ஆமா,
உன் பிள்ளைங்களா கூட சேர்ந்தா நாங்க ரெண்டு பேரும் கட்டி போட்டா தாய்.
நாங்களும் நல்லா தான் இருந்தோம். உன் பிள்ளைய பார்த்துதான் எப்படி ஆத்தாள் அடிக்கணும் கத்துக்கணுமோ வீட்டுல நாங்க வச்சு ஓதம் வாங்கிக்கிறோம். அவ்வளோ.
பெத்தவங்களை ஏன்டா அடிக்கிறீங்க?
ஐயோ, அது அங்க சொல்லு.
அறிவிக்குதாடா? என் புள்ள எவ்வளவு தங்கமான, எவ்வளவு பணிவா நிக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா.
ஐயோ ஐயோ
சொல்லாத.
மகனே ஜெயச்சந்திரா, சண்டையிட காரணம் என்ன?
அப்பா அப்பா பங்கு வேணுமாப்பா?
எப்படா எப்பா பங்கு கொடுப்பாங்க?
எப்பா
ஆட்டமே முடியல, இப்போ பங்கு கேக்குறானுங்களாப்பா. ஆட்டக்காரன் பங்கு. ஆட்ட முடியணும், அம்போகம் வாங்கணும், டிஃபன் காசு வாங்கணும், மங்கள காசு வாங்கணும், வாங்கிக்கின்னு நேராக அவலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துக்கின்னு பங்கு வச்சுக்கின்னு, உனக்கு அரிக்கா பங்கு, உனக்கு கால் பங்கு, உனக்கு அரை பங்கு, உனக்கு முக்கா பங்கு, இந்த அம்மாவுக்கு முழு பங்கு, எனக்கு மட்டும் அஞ்சு பங்குடா,
எத்தனைப்பா?
அஞ்சு பங்கு.
அஞ்சு பங்கு. என்ன எடுத்துக்கினா வெங்காயத்தை லோடு கணக்கில் இவர் உரிச்சிக்கிட்டே இருக்குது இருப்பு. அதனால இவருக்கு மட்டும் அஞ்சு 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 பங்கு அஞ்சு
ஐயா அது ஏன் பங்கு அவனுக்கு கொடு.
எக்ஸ்ட்ரா போதுமா?
சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஏய், நாட்டில் பங்குடானா நாடக பங்கு கேட்டாங்க அவனா.
அது எப்பா, அது உங்க சமாச்சாரம், நமக்கு வேணாம்.
அது ஏன்டா கம்முன்னு இருந்தா பாவி.
ஜெயச்சந்திரா, நாட்டில் என்ன நடக்குது என்று ஒன்று புரியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள்.
அப்பா என்னப்பா நடக்கிறது?
கருத்து முகமுடி ஒருவன் உலாவிக் கொண்டிருக்கிறான்.
அப்படியா?
அவனை யார் கண்டுபிடித்து என்னுடைய காலில் சமர்ப்பிக்கிறீர்களோ அவர்களுக்கு தான் இந்த நாடு.
அப்பா இப்பொழுதே செல்கிறேன். அந்த கருத்த முகமுடி யாராக இருந்தாலும் அவனை கண்டுபிடித்து வந்து உங்கள் காலில் சமர்ப்பிப்பது என்னுடைய கடமை அப்பா.
ஆட்டமா
கருத்த முகமுடியோடு வருகிறேன்.
ஆட்டால டைரக்ஷன் பாக்குறா லொகேஷன்.
ரவிச்சந்திரா, நீ எதற்கும் கவலைப்படாது. தாய்க்கு தலைமகன் அதிக பாசம் உண்டு. தந்தை நான் இருக்கிறேன். உனக்கே வெற்றி, வெற்றியோடு சென்று வாடி.
அப்படியே ஆகட்டும்.
இவன் என்ன என்ன மறக்கிறான்
உன்னை வச்சு செய்ய போறேன்.
உன்னை வச்சு செய்ய போறேன் செய்ய போறேன். ஜாட்டியத்தான் அடிக்கிற வேலை, கத்தியத்தான் குத்துற வேலை, அடிக்கிற வேலை குத்துற வேலை, இதுதான் தெரிஞ்சு வச்சுக்கிறான். ஓ
ஏய், என்னை பெற்றெடுத்த தாய்க்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. எப்போது இரு பிள்ளைகளையும் இரு கண்களை சமமாக பார்க்கிறாளா இல்லை என்று சோதித்து பார்த்து வருகிறேன்.
நீ பண்ணி பாரு பண்ணி பாரு.
அம்மா,
சொல்ற ராஜா.
என்னை பெற்றெடுத்த தெய்வமே, குடும்பத்தின் குத்து விளக்கு.
ஐயோ இவ்வளோ நேரம் எங்க போயிருந்தானே என் பிள்ளை.
ஏரி வேலைக்கு போயிருந்தோமா, இப்பதான் வந்தேன்.
உன்னா
குடும்பத்தின் குத்து விளக்கு, நவநாயகியே, நவசக்தியே, நவ கிரகங்களின் தலைவியே, நவத்தின் நவமே, நவங்களின் அச்சாணியே, குருவி மலையின் இருப்பிடமே, பிச்சுவாக்க தம்மாலே வெற்றி வகை சுடிவா மகனே என்று ஒரு வார்த்தை சொல்லி வழி அனுப்பி வையுங்கள்
ஆ உன்னுண்டா ஆ பாப்பா ஆ உன்னும்
அப்படியே சில்லு இப்பதான் குழந்தை சொன்னதான்.
தாயே.
Vandavachi bus stand,
Vandavasi bus stand
Chetpet bus stand.
என்னத்துக்குப்பா? ஏ, அவங்களுக்கு பொருத்தமா இருக்குதோ இல்லையோ, உனக்கு நல்லாவே பொருத்தமா இருக்குது. அந்த ஒன்பது பொருத்தமா உனக்கு தானே பொருத்தமா இருக்குது. சரி
ஐயா
ஐயோ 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 என் புள்ளன்னா நீ தானே என் புள்ள என் ராஜா. ஐயோ ஐயோ உன்னை நான் பெத்ததுக்கு நான் கோடி புண்ணியம் நான் செஞ்சிருக்கேன்டா என் ராஜா.
உன்னை விட உன்னை பார்க்கலாம்.
உன்னை நான் பெத்ததுக்கு நான் கோடி புண்ணியம் நான் செஞ்சிருக்கணும்.
என் தாய் சைலண்ட். என் தாய் என்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்றாங்க பத்தியா? கோடி புண்ணியம் செஞ்சிருக்கணுமா?
ஆமாண்டா.
அம்மா நீ எப்படி சொல்றீங்க? ஊராய் ஓ ஐயோ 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 மொத்தம் விஷம்.
ஏண்டா
கழுவி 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 ஊத்துறாங்கம்மா. அவங்க வீட்டுல பாத்திரம் கழுவுறாங்களோ இல்லையோ தெரியல, சாப்பிட்ட தட்டம் சோறு பொங்கினது பாத்திரமா அப்படி அப்படியே கிடக்குது.
உன்னியா? ஆ
அதெல்லாம் கழுவுறது கிடையாது.
ஆ
அடுத்தவங்க வீட்டு கதைனா அப்படியே கழுவி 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 ஊத்துறாங்க. இவ்வளோ நேரம் என்ன ஆவா
ஊத்துனாலும் பரவாயில்லையே, காரி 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 பூண்டு போறாங்க.
உண்மையாடா? உண்மையா? யாருமே என் புள்ளைய திட்டுந்த?
அம்மா, அந்த அக்கா, அந்த பெரியம்மா, அந்த தங்கச்சி, இந்த ஆயா, அந்த பாட்டி, அந்த பெரியம்மா, அந்த சித்தி, மொத்த பெருமை
ஆ எதுக்கு திட்டுனீங்க என் புள்ளைய? என் புள்ளைய என்ன அடிப்பான் உதைப்பான், நீங்க என் புள்ளி நீங்க திட்டுறீங்க?
எல்லாம் சொந்தக்காரர் தான்.
ஆ
பொறுமையா
என் புள்ள அவன் என்ன வேணா செய்வான், கொன்னே கூட போடுவான், நீங்க எதுவும் கேட்காதீங்க. ஆ டேய் உன்னை கேட்டாங்களா? சொல்லுவோம், குழந்தை போய் திட்டிக்கிறாங்க.
இல்லம்மா அப்படி இப்படி இப்படி பண்றாங்கம்மா.
நம்பாத ஐஸ் வைக்கிறாங்களா, சில்லுன்னு இருக்கும் பாரு. எங்க வீட்டுல பக்கத்துல ஐஸ் வைக்கிறது
டேய் டேய் காலையில அம்மா இந்த ஊர்ல இறக்கி விட்டு போடா, அம்மா அப்படியே வந்து சேர்றேன் நான்.
அப்படியே பத்து ரூபாய்க்கு வந்துருவாங்க.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரையும் அவலூர் பேட்டில் இறங்கிடு.
டேய்
அவ்வளோ ஒரு பெட்டில்.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் அப்படியே பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா
ஏய், இத்தனை நாளா இறக்கி விடல, இன்னும் ரெண்டு நாளைக்கு நாடகம் இல்லை, அதனால நீங்க ரெண்டு பேரும் இறங்குறீங்க, புதன்கிழமை வந்து சேர்றீங்க.
காஞ்சிபுரத்துக்கு தான் வேலை அவருக்கு. காலையிலேருந்து எதுக்கு போறாரு?
ஆ வேற
வெட்டுறதுக்கு போற. அது இல்லை, இப்படிதான் கும்மிதான்.
இந்த மாதிரி காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்துடுவாங்க. நானும் போய் மீட் பண்ணிப்பேன் ரெண்டு பேரும்.
என் புள்ளி கிடையாது கேட்டுக்கோ, உங்களுக்கு அவ்வளவுதான். டேய் உனக்கு என்னடா வேணும்? அம்மா கிட்ட கேட்ட அம்மா நான் தரேன்.
வெற்றி வகை சுழிவா மகனே என்று ஒரு வார்த்தையை சொல்லி வழி அனுப்பி வையுங்கள் தாயே.
பா யாருன்னா ஒத்தே ஒருத்தர் சொல்ல அப்படியே வாத்தி வழி அனுப்புறேன் என் புள்ளைய.
ஒருத்தரை கூட வாய்ப்பா இருக்கல போ.
எப்படி திறப்பாங்க வாய, எப்படி திறப்பான்னு கேட்குறேன்.
ஆ
கொஞ்சமா கொஞ்சமா கேட்குறான் கம்யூனிட்டி.
வாத்தி வழி அனுப்புறேன் என் புள்ளைய.
ஏ கொஞ்சம் கூட மனசாட்சி, கல்லுக்குள் ஈரம்னு சொல்லுவாங்க, அது கூட கிடையாது போலடா.
ஆ உங்களை நான் கேட்குறேன், அனுப்புவா வேணாவா?
அனுப்பு அனுப்பு சீர்மா அனுப்பு, அவனை மூஞ்சி பார்க்க முடியல.
தெய்வம் யாருடா அது?
யாரு அனுப்புவா?
அது சின்ன பிள்ளை கிட்ட ஓத போடுற ஆளாட்டங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம புள்ள தப்பு செஞ்சா மன்னிச்சு ஏத்துக்கணும். அதுக்கு என்ன பண்றது சொல்லு? பெத்தவங்களுக்கு தான் தெரியும் புள்ளையோட அருமை. அதுக்கு விட்டுற முடியும் என் புள்ளைய சொல்லு பார்க்கல. ஆ
உங்களை வாங்கி கூட பாரு.
டேய்
ஆனா குடும்பத்தை கெடுக்கணும்னா உங்களை தான் கூப்பிடணும்.
ஐயா உன்னதான் கூப்பிடணும்.
ஏதோ தப்பு நினைச்சு போச்சு சேர்த்து வைக்கிறேன்னு சொல்ல. ஐயோ எங்க ஆண்கள் எல்லாம் குத்தாங்குது வாயை திறக்கல்றா சாமி. குழால ஒரு கூட தண்ணி மாத்தி புடிச்சா போடுறாங்க பாரு சண்டைய. பாட்டம் முப்பாட்டங்க அது வரைக்கும் இருப்பாங்க. அந்த மாதிரி மாத்தாத குத்த உனக்கு
டேய் நீ வாய் முடுற. டேய் யாரு என்னன்னா சொல்லிட்டேன்டா.
ஆமா
அம்மா நான் இருக்கிறேன்டா உனக்கு. நீ நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது என் ராஜா.
கவலையே அந்த
அதான் எனக்கு தெரியும்டா, இதுதான் எனக்கு கண்டிப்பா தெரியும்.
நானா நாத்தனமோ.
டேய் அம்மா உன்னை நல்லபடியா வாத்தி வழி அனுப்புண்டா. டேய் மகனே, டேய் நீ எக்காடு கட்டுனா போடா போடா. டேய் நீ செத்து கூட போ. நீ என்னன்னு எனக்கு
வீர மங்கடா எங்க அம்மா. டேய் நிக்கிற போச்சு பாடுறா.
ஓங்கால் பீச்சு இந்த பாரு, கை புள்ள அடையாளமாக ஒருவர். டேய் நீ என்ன எனக்கு, நீ என்ன? டேய் நீ எக்கேடு கட்டு போனோம் எனக்கு என்ன, நீ நாச முத்து போனோம் எனக்கு என்ன, நீ செத்து போனோம் எனக்கு என்னடா நடக்கு?
அது குகுரு குகுரு
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அந்த கையற கையெடு, கை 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 வைப்ப, கையை வைக்க கூடாது.
ஐயோ
கையே
செம்ம சீனுங்க.
கை கை வைப்ப.
ஐயோ வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்.
ஒன்ஸ் மோர்.
ஐயோ ஐயோ
அம்மா, இது தப்பா நினைக்காதீங்கம்மா, இது தப்பா நினைக்காதீங்க. இது ஆத்தா புள்ள சண்டை இல்ல, ஆம்பளை முண்டை சண்டை. அந்த மாதிரி
உங்க வீட்டுல அம்மா அம்புன்னு அப்படிதான் சண்டை போடுவீங்க.
நீங்க ஆத்தா புள்ளையாவ சண்டை போட்டுக்கிறீங்க.
டேய் என்னடா டேய் அந்த கையற, அந்த கை கையற. டேய் நீ என்னடா எனக்கு எனக்கு என் மூத்த புள்ள கிரண்டா, அவன் எனக்கு காலத்துக்கும் கஞ்சி ஊத்துவான்.
நான் தானே பெருமையா சொன்னேன்.
போதுமா ஏமா, போதுமா?
போதும் போதும்.
போடுவா.
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த அம்மா ஏன் என்ன எட்டி எட்டி வச்சு பின்னாடி பின்னாடி போய் இந்த அம்மா வந்துங்கிறாங்க?
என்ன இந்த பாரு, அந்த அம்மா உடம்புல வலு இல்ல, பின்னால போய் இது நல்லா ஸ்ட்ராங் ஆகுது, எவ்வளவு வச்சாலும் வாங்குது,
இதே சாகல பண்ணி அடிச்சிங்கிற.
நல்லா வாங்குறடா.
ஏய் என்னடா அப்படி சொல்ற?
நீயா கஞ்சி ஊத்துவாடா பாவி.
ஏய் சத்தியமா சொல்றேன், நான் ஊத்த மாட்டேன்.
ஓ ம்
உன் தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் ஊத்த மாட்டேன். மிருதக்கார ஆளை பார்க்க ராஜா தலைமையில சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் ஊத்த மாட்டேன்.
ஐயோ வா பையன் ஆ
பெட்டிக்காரன் மொட்டை தலை உட்காந்துங்கன்னா மாதிரி நாக வேட்டம். மூணு பொண்டாட்டிக்கார சுந்தரேசன் ஹார்மோனிஸ்ட், அவன் தலைமையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், நான் கஞ்சி ஊத்த மாட்டேன்.
டேய் யூடியூப் வேற போயிங்குதுடா.
நல்லா இருக்கணும் எங்க இருந்தாலும்.
அந்த அம்மா பார்த்து அடிக்கிறான்.
என்னவா சொல்ற?
மூணு பொண்டாட்டிக்கார சுந்தரேசன் தலைமையில சத்தியம் பண்ணி சொல்றேன்,
டேய்
இன்னொரு முறை இன்னொரு முறை
Nagavelu harmony master mister Sundaresan harmonist எங்க அண்ணன், அவர் தலைமையில சத்தியம் பண்ணி சொல்றேன்.
டேய் தோடா டேய் வீடியோ வேற எடுத்துக்கிறாங்கடா யூடியூப்ல விடுத்துக்க.
மூணு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி.
அவங்க ஒரிஜினல் பொண்டாட்டி பார்த்தா அவங்க அதை என்னடா ஆகுறது?
ஏறு விட்டு ஏறு விட்டு
டேய் தோடா அவன் ரெண்டாவது பொண்டாட்டி கிட்ட பேசாத சொல்லிட்டு அவனுக்கு மொட்டை அடிச்சு கூட்டின்னு வந்தாங்க. அவன் மூணாவது பொண்டாட்டி கிட்ட பேச தெரிஞ்சிச்சுன்னா அவனுக்கு என்ன ஆகும்?
நாக்கு அறுத்துருவாங்க,
நாங்க வேட்டாக்கு நாக்கு அத்துருவாங்க.
நாக்கு மட்டும் அறுத்தா போதும்.
அதை நான் மறந்துட்டேனா?
அண்ணா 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 இந்த காட்சி மட்டும் கண்டிப்பா யூடியூப்ல விடுங்கண்ணா அண்ணா.
இந்த எல்லாத்தையும் ஓரம் கட்டிடு.
ஏய் அம்மா
அப்படியே எடுங்க வீடியோ.
இப்ப பேசின காட்சி மாத்திரம் காலையில ஃபர்ஸ்ட் அஞ்சு மணிக்கு டான் விட்டுரு.
ஆனா போடாதீங்கண்ணா.
இப்பயே கட் பண்ணி எடிட் பண்ணிடலாம்.
ஆனா மன்னிச்சிருண்ணா, உண்மையெல்லாம் சில சமயம் சொல்ல வேண்டிய ஒரு, ஆனா யூடியூப்ல போடுவாங்க நான் நினைச்சு சொல்லலண்ணா.
குமாரண்ணா
உங்க ஊர் எங்கேயோ இருக்குது, உங்க வீட்டுக்கு தெளிவா போகுதுன்னு சொல்லிட்டேன். உண்மையை
அவர் சொல்றாரு, நீ நடத்துற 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 நடத்துற.
டேய்
அவர் போடுறதா இல்லையா? நான் காலைல போட்டுருவேன்.
ஏம்பா அவனு சாப்பாட்டுக்கு இது போறான், உங்களுக்கு என்னடா?
டேய்
போமா உன் ஜவுரிமா
நாக்கேஜா போடுவீங்களோ? சரி ஏடா சத்தியமா இல்லைன்னு சொல்ல சொல்லு, நான் தொழிலா விட்டுறேன்.
சொல்ல மாட்டாருண்ணா, சொல்ல மாட்டாரு. இதை பெரிய எடுக்கிறா பாவி நீப்பா லூசு பையில போடா.
அங்க இருக்குது, அங்க
ஏடா கஞ்சி ஊத்துவே, ஏடா பாவி, நீயா கஞ்சி ஊத்துவே? ஒன்ன ஊத்துவான்டா, கொழ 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 கொழான்னு ஊத்துவான்டா உங்க அம்மாவுக்கு. சோத்தை வெடிச்சிட்டு அந்த கஞ்சி தண்ணியில இருக்கிற ஏட்டை அப்படி தள்ளிட்டு நல்லா உப்பை வாரி போட்டு கலக்கு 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 கலக்குன்னு கலக்கி அந்த கஞ்சி அவங்க அம்மாவுக்கு வாயில ஊத்துவான்டா. முடுக்கு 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 முடுக்குன்னு குடிக்கிறாங்க அவங்க அம்மா.
செத்துருவான், இருக்கவே மாட்டான், நல்லாவே இருக்க மாட்டான். பெருமாளே, அவனுக்கு இன்னொரு கால் ஒஞ்சு போகணும். எப்படின்னா இன்னொரு கால் ஒஞ்சிச்சுன்னா நான் திருப்பதிக்கு வந்து ஒரு மொட்டை போடுறேன்பா. நான் ஆசை மட்டும் போடுவான் அவன்.
என்னடா காணோம்?
ஏம்மா இங்க
ஏய் சுத்தி சுத்தி தேடிங்க.
அப்படியே புடி. அடி வாங்கினானே அவன் தான் கட்டலாம், அவன் கட்ட போடலாம்.
அடி வாங்குறவனே வந்து காட்டுறான்.
ஐயா கோணியை தட்டா கோணி
துண்டா எத்தனை காலை தட்டு போட்டதுக்கு பத்தாது.
ஒஞ்சிடும்டா.
ஆனா கோணியை தட்டானா கட்டினா அவன மாதிரி கட்டணும்டா.
ஐயோ, எனக்கு என் புள்ளத்தான் எனக்கு உயிரே. என் புள்ள இல்ல சத்தியமா நான் இருக்கவே மாட்டேன். அம்மா நானும் என்
அச்சா பாரு அந்த பல்ட்டி ஒரே செகண்ட்ல. இவ்வளோ நேரம் இன்னொரு கால் ஓடணும் பெருமாளுக்கு மொட்டை அடிக்கிறாளாங்க.
ஐயோ, நான் அந்த மாதிரி வேண்டிக்கினேன். என் பிள்ளைக்கு கால் நல்லா ஆயிட்டா பெருமாளுக்கு மொட்டை அடிக்கணும் வேண்டிக்கிறேன்டா.
ஓ
அம்மா அது மாதிரி நான் வேண்டும்னா நீ இல்லைன்னா அம்மா நான் இருப்பேன்னா சொல்லு. நீ இல்லைன்னா சத்தியமா அம்மா நான் இருக்கவே. ஊதிச்சு அந்த பல்லு நேற்று ஊதிச்சு, நீ கவலையே படாத.
உனக்கு இன்னொரு பல்லு, ஒரே பல்லு கூட இருக்கக்கூடாது வாயில உனக்கு.
ஆ
டெய்லி ஒரு பல்லு தேத்துரு.
அம்மா வயசாகி போச்சு, அப்படின்னா விடு.
அப்புறமா
டேய்,
ஏய் ஆளு பார்த்தா என் புள்ள இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன்ற ஆளு பார்க்கணும் இப்படி முழுக்க முழுக்க முழுக்க
சத்தியமா என் புள்ளத்தான் என் தன் இதை என் தள்ள நீ அம்மா இல்லைன்னு உனக்கு.
எல்லாம் இல்ல எங்க இருக்குது எல்லாம்?
ஏய்
திமிரு அப்படியே எப்படியெல்லாம் நடிக்கிறான் அவன், எப்படி எப்படியா நடிக்கிறான் அவன்.
ஓ வந்துருமோ அது கம்மியாச்சு. டேய் போடுறா, டேய் உள்ள போடா, டேய் போடா.
என்னடா ஆச்சு அவனுக்கு?
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
ஏன் அவன் இழுத்து என்னடா என்னடா ஆச்சு அவனுக்கு இழுத்துங்கிறான்? ஏய்
அங்க பாரு, அங்க பாரு,
ஏன்னா விதவிதமா இழுத்துற உனக்கு. ஏய் என்னடா ஆச்சு பாவி? என்னதானே என்னதானே ஆச்சு அவனுக்கு?
அங்க பாரு, அங்க பாரு.
கத்தி வேணான்றானா? என்னடாச்சு குமாரு?
நின்று போச்சு நின்று போச்சு நின்று போச்சு நின்று போச்சு நின்று போச்சு நின்று போச்சு.
ஜெயிச்சடா, பயந்தே பயந்துட்டு நான் ரொம்ப
ஆ நல்லா நல்லா நீ பயப்படாத, நின்று போச்சு நின்று போச்சு. அது எடுக்காத வந்துடும். கொரோனா போச்சு, இப்ப இது எத்தான் இந்த நோய் வந்துச்சு எனக்கு.
ஓட்டண்டா.
ஆ நின்று போ நின்று போச்சு.
டேய் உன்னை அடிக்க ஏ அடிக்க மாட்டேன்டா, அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன் வாடா.
எது? ஆ சரி.
ஏய் அப்பதான் நீங்கள் இருவரும் சொன்ன சரிதான்டா.
ஓ ஆமா.
என்னுடைய தாய் வரவஞ்சனக்காரிதான்.
ஆ ஆ
அயல் நாட்டிலிருந்து இருவரும் தாயம் திரும்பினோம். இருவருக்கு மலையிட்டு வரவேற்றிருக்க வேண்டும்.
ஆ செய்யல ஓட்டா.
செஞ்சாலா நம்ம தாய் யாராவா?
நான் என்னடா பண்ண?
எப்படி நான் பேசிக் கொண்டிருந்தால் எனக்கு முன்னதாக அண்ணன் கருத்து மூடி கண்டுபிடித்த நாட்டை அவன் கைப்பற்றி விடுவான்.
ஆமா.
அவனுக்கு முன்னதாக நாம் கண்டுபிடித்து கைப்பற்றியே ஆக வேண்டும்.
என்ன இது? நாட்டில் பேர் பாதி பாகத்தை வாங்கி வர சென்ற என்னுடைய காதலர் இன்னும் வரவில்லையே. அவர் வருவாரா இல்லை வரமாட்டாரா? ஒன்றுமே புரியவில்லையே.
அவன் வரமாட்டாமா,
தங்கச்சி, அவன்
ஆ,
அவன் வரமாட்டாமா,
வரமாட்டான், அவன்
வரமாட்டாரா?
வரமாட்டான்.
வரமாட்டான்.
ஏன் வரமாட்டா?
அம்மா இங்கிருந்து போய் நாட்டில் பாகம் கேட்டிருப்பாங்க அப்பா அவங்க அம்மாண்ட, அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஆமா,
ஆ ஆஹா ஆ
அவன் கோச்சின்னு எங்கேயாவது போயிட்டு இருப்பான். அவன் ஞாபகம் இருந்தாக்கா உன்னே நம்பி இருக்கிறவனா இருந்தா வந்திருக்கணும் இந்நேரம்.
அப்படியா?
இது அண்ணன் சொல்ற மாதிரி கேளு, அண்ணன் பேச்ச கேளு, நல்லா இருப்ப.
ஆ
வானா மறந்துட்டு அவனை மறந்துடுமா அவனை.
எனது அவரை மறக்க வேண்டுமா?
அவனை மறந்து விடு.
ஆமாமா
அவரை மறக்க வேண்டும் என்றால் என் உயிர் போனால் தான் அவரை மறக்க முடியும்.
வரமாட்டான், சொல்றத கேளு.
ஆ டேய்,
அண்ணன் சொல்ற மாதிரி கேட்டுன்னு இருந்தீங்கன்னா வேற யாருக்குன்னா மாப்பிள்ளை கட்டு கட்டி கொடுக்குறோம், நல்ல மாதிரியா வாழ்.
நீ போத வாய மூடுடா. அவர் நல்லவர் வல்லவர் என்று எனக்கு தெரியும். அவரை பத்தி பேச நீ யாருடா?
வரமாட்டாமா அவன்.
அவன் வரமாட்டேன்.
கண்டிப்பாக வருவார்.
ஓடாதே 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 ஓடாதே.
கம்முங்களா தாலி ஆத்த பாத்தங்களா, மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஏன்டா என் உயிரை எடுக்கிறீங்க?
இவன் வேற பிச்சுக்கா பிச்சுக்கான்னு மொழிக்கிறான்.
ரவிச்சந்திரன், உன்னுடைய உன்னுடைய நாட்டுக்கு சென்றாய் அல்லவா?
அங்க மையம் மொத்தம் இங்க வந்து
உன்னுடைய தாயை பார்த்து நாட்டின் பேர் பற்றி கேட்டாயா?
கரியாளவர்களே, தாயிடம் சென்றேன்.
ஏய்
நாட்டில் பாதிவாக வேண்டும் என்று கேட்டேன். குடிக்க முடியாது என்று மறுத்துவிட்டால் விடுவேனா? சாட்டை எடுத்து வாட்டி வதைத்தேன். அப்போது முடியாது என்று மறுத்ததால் தாயை கொன்று நாட்டில் பாதி பாகத்தை அணியே தீர வேண்டும் என்று கொள்வதற்கே துணிந்து விட்டேன்.
ஏய், சரி,
அந்த நேரத்தில் அண்ணன் வந்து தடுத்து விட்டான். எனக்கு வேண்டிய அண்ணனுக்கு கடும் பாஸ் சண்டை. அண்ணனை கொண்டு நாடு முழுவதும் அடைய வேண்டும் என்று துணியும் பொழுது என்னுடைய தந்தை குறுக்கிட்டு நாட்டிலே கருத்த முகமுடி ஒருவன் உழவை கொண்டிருக்கின்றான். யார் அவனை கண்டுபிடித்து வருகிறீர்களோ அவர்களுக்கு தான் இந்த நாடு என்று கட்டளையிட்டு விட்டார்.
நாட்டில் ஒரு கருத்த முகமுடி உலவை கொண்டிருக்கிறார். அந்த கருத்த மூலியை யார் கண்டுபிடித்து என்னுடைய நாட்டில் ஒப்படைக்கிறார்களோ அவர்களுக்கே இந்த நாடு என்று சொல்லிவிட்டார்களா?
உண்மைதான்.
இளவரசி, இப்பொழுதே நான் செல்லுகிறேன். அந்த கருத்த முகமுடி எந்த மூலையில் இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடித்து உன் பாதத்தில் ஒப்படைக்கிறேன். நான் சென்று வரும் வரையில் நீயும் என் தங்கையும் சந்தோஷமாக இருங்கள்.
அப்படியா? என்ன ஓரம் கட்டுற? உங்க அண்ணனே தான் என் கூட சந்தோஷமா இரு, எப்படியோ மனசு தொடவே கூடாதுன்னு சொல்றோம், சந்தோஷமா இருன்னு சொல்றேன். நீ எங்க பறக்கிறியண்ணா?
அது ஒரு லூசு சொல்லிட்டு பின்னாலே வந்து சந்தில் நின்னு பார்க்கும். அது
பார்த்தா அவன் வயிறு அவன் எரிச்சிட்டு போகட்டும். அவனா ஐயோ ஐயோ ஐயோ, உன்னை பார்க்க அவனுடைய மனம் எப்படியெல்லாம் துடித்தது தெரியும்.
என்ன? ஏய், அப்படிலாம் பேசாது என்கிட்ட, எனக்கு வெக்கமா இருக்குது.
ஏன்
ஏய், நீ எங்கட வர?
வெக்கம் வந்து அக்கல்ல ஏறி.
பாரு, ஆளை விட்டு அனுப்பிச்சிருக்கிறாரு பாரு.
உங்க அண்ணன் அந்த திருட்டு புத்தி போவே போவாத அந்த திருடனுக்கு.
எனக்கு தெரியும். ஆமா, கருத்தமுகர் தேடி வருகிறேன்.
அப்படியா இருந்தா
ஆனால் எங்கு தேடியும் காணவில்லை. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் சென்று பார்க்கலாம். எங்க இருக்கு? பயந்து ஓடி ஒளிந்து விட்டான். இருந்தாலும் விட போவதே கிடையாது. பின்தொடர்ந்து செல்கிறேன்.
உபகாரம் உபகாரம்.
இதுதான் நல்ல நேரம். இந்த இடத்தில் இருந்தால் எனக்கு தான் ஆபத்து. இப்பொழுதே தப்பித்து செல்லுகிறேன்.
கொடியவனை தேடி வரும் வேளையிலே எனக்கு பயந்து ஓடி ஒளிந்து விட்டான். இருந்தாலும் அவனை விட போவதே கிடையாது. பின்தொடர்ந்தே செல்கிறேன். அடாடா, இதுதான் நல்ல சமயம். இந்த முகமுடி அணிந்து கொண்டு கூட்டத்தோடு கூட்டமாக சென்று அந்த கருத்த முகமுடி யார் என்று கண்டுபிடிக்கிறேன்.
கண்டுபிடித்து விட்டாயா? எதையுமே பேசக்கூடாது.
என்ன இது? என்னுடைய இரு மகன்களும் சென்றார்கள். அந்த கருத்து முகமுடி யார் தான் கண்டுபிடித்தார்கள் என்று ஒன்றுமே புரியவில்லை.
அப்பா வெற்றி எனக்கே கிடைத்து விட்டது. கருத்த முகமுடி நானே கண்டுபிடித்து விட்டேன். அப்பா கண்டுபிடித்து இழுத்து வாடா.
அவனை இழுத்து வா.
வாடா வாடா ஏய் வாடா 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 வாடா. ஐயா ஐயா ஐயா, வீந்தா வீந்தா வீந்தா.
விழுந்தா தூக்கி விடுப்பா.
இவன் தான் சொன்னங்க.
அப்பா இவன் தான் அந்த கருத்த முகமுடி.
கண்டிப்பாக அவனுக்கு தண்டனை தண்டனை தான்.
இவன் யாராக இருந்தாலும்
அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, ஏன் நான் பெற்ற மகனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தண்டனை தண்டனை தான் அவனுக்கு.
சாபாஷ் ஆகட்டுடா முகமுடி.
ஐயோ ஐயோ ஐயோ.
அப்பா
என்னுடைய மகன் ஜெயச்சந்திரனா? நீ எப்பேற்பட்ட வேலை செய்து விட்டாய்.
மூத்த புள்ள சேர வேலையே இருக்கு.
அன்று என்ன உரைத்தேன்? எனக்கோ வயதாகி விட்டது, இந்த நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்று நீதான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று உரைத்தேனே, வேண்டாம் என்று மறுத்தாயடா.
உண்மைத்தானே?
அந்த நாடோடி பாம்பு, நச்சு நச்சு பாம்பே, நாடோடி நாயே, நாயே வஞ்சகனே, உன்னை விடுவேனா?
அப்பா,
இப்போது என்ன செய்கிறேன் பார். அடா பாவி, கொள்வேன் கொள்வேன், புரியமானால் உன்னை கொள்வேன்.
என்னப்பா?